ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக், இரு தினங்களுக்கு முன்னால் நாம் ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணை ரேப் பண்ண ஒரு காம கொடூரனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருக்கு. இதை நான் வரவேற்கிறேன். இந்த ஆயுள் தண்டனை கொடுக்கக்கூடாது, இது மாதிரி ஆட்கள்லாம் மரண தண்டனை கொடுக்கணுன்றது வந்து என்னுடைய கோரிக்கை. ஆனால் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு ஒரு திருப்திகரமான செயலாக தெரியல. ஏன்னா ஆயுள் தண்டனை மரண தண்டனையும் தான் இது மாதிரி ஆட்களுக்கு ஒரு சரியான தீர்வாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஞானசேகரனை வந்து கோர்ட்டில் வந்து இது பண்ணி மிகப்பெரிய எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து சில குடும்ப குட்டிலாம் இருக்கு, எனக்கு தண்டனையை குறைச்சி கொடுக்கணும் ரெக்வஸ்ட் கொடுத்தாரு. ஆனால் அதை அவங்க கேட்கல. ஸோ நேற்று கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையை வந்து நான் வந்து வரவேற்கிறேன். ரேபிஸ்ட் ஒவ்வொரு காம கொடூரனுக்கும் இது ஒரு பாடமாக இருக்குன்னு நான் சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த தண்டனையை எதிர்த்து ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த சாரு சாருன்னு யார் இந்த சார் யார் இந்த சார்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து விளக்கம் வந்து தேவையில்லை, யாரும் இந்த சாரு கிடையாது, சாரை பற்றி எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஒரு கருத்து வந்திருக்கு. ஸோ யார் இந்த சாருக்கு உண்டான விளக்கத்துக்கான முடிவு கிடைச்சிருச்சு. அதனால் இதை வச்சு அரசியல் ஆதாயம் யாரும் செய்ய வேண்டாம்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.